சிம்மராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை மாற்றம் எப்படி ஏற்பட போகிறது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரக நிலவரங்கள் சரியாக அமைப்பில் தாங்க இருந்துகிட்ருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிரக நிலவரம் நல்ல பலனை அருளக்கூடியதாக தான் வருதுங்க. பயன்படுத்திக்கும் விதத்தை மட்டும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் போதுங்க. கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனை, தோல்வி, துக்கம் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. இழப்புகள் பொருளாதார ரீதியாகவும் சரி, மனிதர்கள் ரீதியாகவும் சரி, நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இருந்தாலும் மனோ மனசுக்குள்ளே உங்களுக்கு எப்பயும் ஒரு வைராகியம் இருக்கும், தைரியம் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு பலம் தாங்க இன்ன வரைக்கும் அவங்கள வந்து முன்னோக்கி செல்லக்கூடிய பாதைக்கு சென்றுட்டுருக்கீங்க. ஒரு கிரக நிலவரம் சரியா இல்லை அப்படின்னும் பொழுது பயப்படக்கூடாதுங்க. யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலுமே இது பொதுவான ஒன்று தான். ஒரு கிரக நிலவரம் சரியில்லை அப்படின்னு உடனே என்ன பண்ணிடுறீங்க, பயந்துடுறீங்க. அடுத்து அதால் என்னென்ன பிரச்சனை வரும்னு அதை தேட ஆரம்பிக்கிறீங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஒரு கிரகம் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் சரியாக அமையும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும். அந்த சரியில்லாத பலனும் கூட சரியான பலனாக மாற்றி விட்டுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள். அதனால் பயப்பட தேவையில்லை. எப்பயுமே இந்த பயத்தால் செய்யக்கூடிய தவறுகள் தாங்க அதிகமாகிடுது. பயன்றது வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கக்கூடாது. ஏதோ முன்னெச்சரிக்கையாக நான் ஏதோ செய்து மாற்றத்தை ஏற்படுத்திட போகிறேன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்திக்கிறீங்க. நான் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கிறேன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த காலகட்டத்தை நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுத்தி கொண்டு போனால் மட்டும்தாங்க வெற்றி அடைய முடியும். இதை மாதிரி எனக்கு பிரச்சனை வரப்போகுது, சனி பெயர்ச்சி வரப்போகுது, ராகு கேது பெயர்ச்சி வருது, குரு பெயர்ச்சி வருது, எனக்கு பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு உடனே என்ன பண்ணிடுறீங்க, பொருளாதார விரயம் ஆகிடும், அதை நம்ம வந்து எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிட்டு சேமிச்சிருவோம்னு நினைக்கிறீங்க. அது சேமிக்கிறன்றது உங்ககிட்டயே இருந்தாலே சேமிப்பு தாங்க அது. அதை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல முதலீடு பண்ணுறதா நினச்சிக்கிட்டு போயிட்டு பண்ணும் பொழுது தான் அந்த கிரகங்கள் உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதே போல் இன்னொரு சில ஜோசிக்காரங்களும் இருக்காங்க, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க. அதாவது ஒரே வீட்டில் ரெண்டு பேர் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரே ராசி இருக்குது, ஒரே நட்சத்திரம் இருக்குன்னா உடனே என்ன பண்ணுறாங்க, பிரித்து வச்சிருங்கன்னுவாங்க. இதெல்லாம் சாத்தியம் கிடையாதுங்க, அப்படியெல்லாம் நடக்காதுங்க. அவங்க அவங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதுதாங்க நடக்கும். உடனே குழந்தைய தூக்கிட்டு போய் பிரிக்கிறது, இல்லை அப்பாவை வேற இடத்துல போயிட்டு கொஞ்ச நாள் தங்குங்கன்றது, இது வந்து அந்த உறவுகளுக்குள்ளேயே பிரிவினையை ஏற்படுத்தி விட்டுடுறாங்க. நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஒரு பிள்ளையால் ஒரு தகப்பனுக்கோ ஒரு தகப்பனார ஒரு பிள்ளைகளுக்கோ எந்த பிரச்சனையும் எந்த காலத்துலேயும் வந்தது கிடையாதுங்க. அவங்க அவங்க செய்கிற விதத்தில் தான் எந்த செயல்பாடுகளையும் நாம் செய்கிறோமோ அதுதான். இப்போ அந்த குழந்தைய பிரித்தாலோ இல்லை அவங்க அப்பாவை பிரிக்கும் பொழுதோ தந்தையை பிரிக்கும் பொழுதோ அன்றைக்கு தாங்க அவங்களுக்கு வலிய ஆரம்பிக்கும், அன்னைக்கு தான் அவங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் எப்பயுமே வராது. சிலர் இப்படி சொல்லி புரளியை கிளப்பி விட்டுறதுனால தான் நிறைய இடத்துல பிரச்சனைகளே உருவாகுது. இதோட வலி வந்து மன அழுத்தம் வந்து ரொம்ப கஷ்டங்க.
ஒரு குழந்தை ஒரு அப்பாவை பிரிஞ்சு இருக்கணும், இல்லை ஒரு குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அங்கே என்னதான் அவங்களுக்கு எல்லாமே கிடைத்தாலும் ஒரு தாய் தந்தையோட அரவணைப்பும் தாய் தந்தையோட ஸ்பரிசமும் கிடைக்காத பொழுது அந்த குழந்தை வெறுமையான குழந்தையா அன்னைக்கு தான் அந்த குழந்தைக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான சில வேலைகளை பார்த்து விட்டுடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதுக்கு மேலே இன்னொரு விஷயமும் நடந்துருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூர்வீக சொத்துக்கு போகாதீங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை வரும்ன்றாங்க. இல்லை சொந்த வீட்டில் இருக்கிறவங்கள கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வாடகைக்கு போய் இருங்கன்றாங்க. வாடகைக்கு போயிட்டா மட்டும் கிரகம் மாறிட போதா? எனக்கு அது ஒன்றுமே புரியல, ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்கன்ட்டு. அவங்க அவங்க ஒரு வீடு கட்டணும், ஒரு இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படி அவங்க கிடைச்சும் அங்கே இருக்க விடாமல் பண்ணுறது ஒரு சிலவர்களோட முட்டாள்தனம். இதையும் கேட்டுக்கிட்டு நீங்கள் செயல்படுறீங்க பாருங்கள், இதனால் வர பிரச்சனைகள் எக்கச்சக்கம். உங்களோட சொந்த வீட்டில் இருக்காதீங்க, கொஞ்ச நாள் போய் வாடகை வீட்டில் இருங்கன்னுவாங்க. அன்னைக்கு தான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் சொந்த இடத்துலயே போய் இருந்து பாருங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாக போயிடும், பிரச்சனையே வராது. புதுசாக போயிட்டு வாடகைக்கு போயிட்டு அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனையால் பெரும் பங்கு அனுபவிப்பீங்க. இதுக்கு கிரகத்து பேரை வேற சொல்லிடுவீங்க. எந்த கிரகமும் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு தயாராக இல்லைங்க. எல்லாமே நியாயத்தையும் உங்களுக்கு ஞானத்தையும் பக்குவத்தையும் சொல்லி கொடுக்கறதுக்கு தான் நமக்கு கிரகங்கள் கடவுளால் படைக்கப்பட்டது. அதை புரிஞ்சுக்கிட்டாலே எந்த கிரகத்தாலையும் பிரச்சனை வராதுன்ற மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக்கோங்க. குடும்ப உறவுகளை விட்டு கொடுக்காதீங்க. ஒரு சிலவங்க இன்னும் சிலவங்க சொல்லிடுறாங்க, நீ உனக்கு குழந்தை பிறந்த நேரம் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னுவாங்க. நிச்சயமாக கிடையவே கிடையாது. நீங்கள் எங்கேயோ தப்பு பண்ணியிருப்பீங்க, அந்த குழந்தை பேரில் தப்பு சொல்லாதீங்க. நீங்கள் பண்ணுற தப்புக்கெல்லாம் அந்த குழந்தை பேரை சொல்லிடுவாங்க. நிச்சயமாக அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் பாவமாக வந்து சேரும். சொல்கிறவங்களுக்கும் பாவம், அதை ஏற்றுக்கிற உங்களுக்கும் பாவம். விட்டு கொடுக்காதீங்க, குடும்ப உறவுகளை விட்டு கொடுக்காதீங்க. எந்த பிரச்சனையும் யாராலையும் வராது. நமக்கு செய்ய வேண்டிய வேலையை நாம் செஞ்சதால் மட்டும்தான் வரும். தீதும் நன்றும் பிறர் தர வாராது, நாம் செய்யும் செயலால் மட்டும்தான் வரும். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க நிச்சயமாக தோல்வி அடைய மாட்டாங்க. அப்படியே இது வரைக்கும் தெரியாமல் நடந்துட்டாலும் இனி வருங்காலங்களில் இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல இருந்தால் நிம்மதின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த இடத்துல இருங்க. யாரெல்லாம் கூட இருந்தால் நிம்மதின்னு தோணுதோ அந்த மாதிரி இருங்க. அப்போ தான் பிரச்சனையே வராது. வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு மனசில் தைரியமும் குடும்பத்தோட ஒற்றுமையும் நமக்கு வந்து பலமாக இருக்கும். இதெல்லாம் செயல்படுத்தாதனால தான் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை செஞ்சிட்ருக்காங்க. தவறுதலாக நிறைய பிரச்சனைகளை தேவையில்லாமல் போய் மாட்டிக்கிறாங்க. எந்த கிரகத்தையும் பார்த்து பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எல்லா கிரகமும் எல்லாம் பெயர்ச்சி ஆகிக்கிட்டே தான் இருக்கும், நல்லது செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கும். கடவுளோட அனுகிரகம் எப்பயும் உங்களுக்கு இருக்குன்னு நம்புங்க.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரியன் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது பேர் புகழ் பதவி எல்லாம் கிடைக்கும். ஏற்கனவே நான் பிரச்சனையில் இருக்கிறேங்க, எனக்கு எப்படிங்க கிடைக்கும்னா மாற்றம் ஏற்படும். மன உறுதியோடு இருங்க, தைரியத்தோடு இருங்க, மாற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் மாற்றன்றது எப்பயும் உறுதியாக மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். ஒரே மாதிரி இருக்க முடியாது, செயல்பாடுகள் ஒரே போல் இருக்காது. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு இப்போ சூரிய கிரகத்தால் சூரிய நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுது, பேர் புகழ் கிடைக்கும். காலம் வந்து உங்களுக்கு கனிவாக வருதுங்க, உங்களுக்கு கனிஞ்சு வருது. எல்லாமே உங்களுக்கு செயல்படக்கூடியதாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் தொட்டது தொடங்கும். புத்திசாலித்தனமாக செயல்பாடு பண்ணுங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். நிறைய கடன் இருக்கே, நான் என்ன பண்ணுறது? அடைச்சிடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கணும். எந்த தைரியத்தில் வாங்கினீங்களோ அதே தைரியத்திலே இருங்க, திருப்பி அடைச்சிருவீங்க. எதற்காக வாங்கினீங்களோ அதற்காக அப்படியே உறுதியாக இருங்க, அடைச்சி முடிச்சிருவீங்க. அதெல்லாம் உறுதி வேணும் மனசில். ஆனால் சிம்மராசிக்காரர்கள் எப்பயுமே உறுதியானவர்கள், தைரியமானவர்கள், சிந்தனையில் தெளிவு ஏற்படுற விதத்தில் நடந்துக்குவீங்க. இருந்தும் உங்களை நிறைய பேர் குழப்பி தான் இருப்பாங்க. அதோட விளைவு தான் சின்ன சின்ன பிரச்சனையும் கவலையும் அடைஞ்சிட்ருக்கீங்க. பொருளாதார ரீதியாக நிறைய ப்ராப்ளம்ஸை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனையை சிம்மராசிக்காரர்கள் சந்திச்சிருப்பாங்க. கூட இருக்கிறவங்க பண்ண வேலையால் இவங்களுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கும். அந்த அளவுக்கு பிரச்சனையெல்லாம் ஏற்படுறதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இருந்துகிட்டே இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க, மாற்றம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. எந்த பிரச்சனையும் இனி அவ்வளோ சீக்கிரம் வராது. கொஞ்சம் யோசிச்சுன்னு மட்டும் செயல்பாடு பண்ணுங்க. நிச்சயமாக யோசிங்க, சிந்திங்க. யார் எது சொன்னாலும் அப்படியே காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அதில் செயல்பாட்டை இறங்காதீங்க. உங்கள் செயல்களில் சரியாக இருக்கா தவறாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மாற்றம் ஏற்பட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் குரு உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து நல்ல பலனை தராரு, நல்லா பார்க்குறாரு. குரு உங்கள் ராசியை பார்க்கும் இடம் நல்லா இருக்கிறதுனால சிறப்பாக இருக்கீங்க. மாற்றம் ஏற்படுதுங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படுது. தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி மந்தமாக போன மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து சுறுசுறுப்பாக ஆயிடுவீங்க. சூடு பிடிக்கும். தொழில் வந்து நல்லா இருக்கும், வேகமாக முன்னேறுவீங்க. காலம் வந்துருச்சு. அதே போல் புதுசாக வேலை தேடிக்கிட்டு இருக்க, எனக்கு எனக்கான வேலை கிடைக்காம இருக்குது, அப்படியே கிடைச்சாலும் பிடிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கிடைச்ச உடனே போயிட்டு சேர்ந்துருங்க. பிடிச்ச வேலை ஒரு நாள் உங்களுக்கு வரும், வந்துடும். இப்பயே நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கான சம்பளத்தோடு கிடைக்கும். உங்களோட அனுபவத்துக்கு வேலை கிடைக்கும். அதை போலாம் கிடைச்சா உங்களுக்கு வெற்றி தானே. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுது. ஒருத்தவங்களோட சம்பள உயர்வும் ஒருத்தவங்களோட பதவி உயர்வும் அந்த குடும்பத்தையே கொண்டாட வைக்கவங்க. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த போகிறீங்க.
சக்கரத்தாழ்வாரை மட்டும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிரும். பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருப்பார். போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வேண்டிக்கிட்டு வாங்க, வேற ஒன்றும் செய்ய வேணாம், மாற்றம் ஏற்பட்டுடும். பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது, நல்ல மாற்றம் ஏற்படும். புதன் உங்களுக்கு கொஞ்சம் இப்படி அப்படி இருக்குது. அதாவது சரியா தப்பான்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருக்கீங்க, ரெண்டாம் கட்ட இடத்துல இருந்துட்டு இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் யோசிங்க, சரியா தப்பான்னு யோசிச்சிட்டிங்கன்னா சரியாக போயிடும். புதனால் இப்போ அதுதான் உங்களுக்கு சரியாக செயல்படுறதுக்கு இதுதான் சரின்னு அவரால் உங்களுக்கு சொல்ல முடியாத இருக்கார். அதே போல் இதுதான் தவறுன்னு சொல்ல முடியாமல் இருக்கிறார். இந்த இந்த வேறுபாடு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய செயல் அது சரியாகவே இருந்தாலும் இது தப்பாயிடுமோன்ற ஒரு பயத்திலேயே இருப்பீங்க. நிச்சயமாக யோசிங்க, ஆலோசனை பண்ணுங்க, மாற்றம் கிடைச்சிரும். புதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் உறுதியாக நீங்கள் வந்து இறங்குங்க. எந்த செயல் செய்தாலும் உறுதியோடு செயல்பட்டு பாருங்க, வெற்றி ஏற்படும். சுக்கிரன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குதுங்க. அதே போல் சுக்கிரன் சரியில்லைன்னா பெரிய பிரச்சனை வராது. ஆனால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படாமல் பார்ப்பார், தடுக்க மாட்டார். வரவு இருக்காது. பொருளாதாரத்தை விரயம் இல்லைனாலும் வரவு இல்லாமல் போயிடும். அதனால் பணம் வந்தால் தானே நமக்கு எதாக இருந்தாலும் செயல்படுத்த முடியும். பொருளாதாரம் இருந்தால் தானே நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் வேறு எங்கேயாவது கொடுத்துருந்தா இப்போ வரும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் வராது. பொருளாதாரம் இப்போ வராது. நிச்சயமாக கொடுத்த இடத்துல இருந்து கூட, நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து கூட வராது. உதவி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். பேங்க்கில் லோன் எதாவது கேட்டிருந்தீங்கன்னா அது இப்போ கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமப்படுவீங்க. முயற்சி பண்ணுங்க, அதுக்காக முயற்சி பண்ணாமல் இருக்காதீங்க. முடிந்த வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் அவர் வந்து இப்போ அதை மாதிரி காலகட்டத்தில் இருக்கார், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்பயுமே பணம் வந்து வரவு இருந்துக்கிட்டே இருந்தாதாங்க நமக்கு வந்து ஒரு மனசில் ஒரு தெளிவு இருக்கும். இப்போ தெளிவு இல்லாத மாதிரி இருக்கும். என்னடா இது பொருள் நம்ம கொடுத்த இடத்துலேருந்து வரல, கேட்ட இடத்துலையும் வரலை, இப்போ எப்படி நம்ம ரொட்டேஷன் பண்ணுறது, எப்படி சரி பண்ணுறதெல்லாம் யோசிப்பீங்க. நிச்சயமாக அதற்காக கைவிட மாட்டார் கடவுள். ஏதாவது மாற மாற்று வழி இருக்கும், அதை யோசித்து செயல்பாடு பண்ணுங்க. தோண்டிடாதீங்க, சரியாக வந்துடும், கவலைப்படாதீங்க. சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குறாருங்க. இவ்வளோ நாள் சரியில்லாமல் இருந்துட்டு இருந்தார். ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு கொடுக்காம எதுவும் பண்ணாமல் நிறைய போராட்டமாகவே இருந்துச்சு இல்லையா வாழ்க்கை. இப்போ கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போராட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக இருக்கலாம். நிதானமாக செயல்படுத்தினா போதும், வாழ்க்கையில் வெற்றி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் பெரிய ஏற்றமும் இல்லை. இதுவும் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுத்துட்ருக்காரு. பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக மட்டும் இருங்க. மிச்சப்படி எதுவும் வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது. பொருளாதாரம் விரயம் ஆகிறதுக்கு விடாதீங்க. விரயம் மட்டும் ஆகக்கூடாது. தேவையில்லாத செலவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டு குறைக்கணும். எந்த செலவாக இருந்தாலும் யோசித்து பாருங்கள், இல்லை கொஞ்சம் தள்ளி போடுங்க, நாட்களை கடத்துங்க. அப்போ வந்து கிரக நிலவரம் மாறிடும், உங்களுக்கான வாய்ப்பு தேடி வந்துடும்.
அப்போ வந்து கிரகம் மாறும் பொழுது பொருளாதார விரயமே ஆகாமல் பார்த்துக்கலாம். அதனால் இப்போ கொஞ்சம் எதாக இருந்தாலும் தள்ளி தள்ளி பாருங்கள். ஓரளவுக்கு இன்றைக்கே வாங்கி ஆகணுன்றது எதுவும் கட்டாயம் கிடையாது இல்லையா? அதை வாங்க வேணுன்றதை மட்டும் வாங்கிக்கோங்க கட்டாயமாக இருந்தால். இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க. சனி பகவான் நல்ல அமைப்பில் தான் இருக்கார். ஓரளவுக்கு மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களுக்கு பக்குவத்தை ஏற்படுத்தி ஏற்கனவே கொடுத்துட்டார், பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். இது வரைக்கும் இப்படி இருக்காது அப்படி இருக்காதுன்னு சொன்னவர் இப்போ இதுக்கு மேலே இப்படியெல்லாம் போகிறதுக்கு ஒன்று வழி இருக்குது அப்படின்னு காமிச்சு கொடுத்துருக்கார். சனி பகவானால் நிறைய நன்மைகள் நடக்க போகுதுங்க. அதே போல் ராகு கேது உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ நாளாக துணிச்சலாக எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க பண்ணிட்டீங்க, யார் எது சொன்னாலும் அதை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்க போல் இருக்கும். இவங்க நமக்கு கெடுதல் பண்ணிடுவாங்களோ, இவங்க நம்மளை பண்ணி விட்ருவாங்களோ, இவங்க நம்மளை தப்பாக பேசிடுவாங்களோன்ட்டு யாரை பார்த்தாலும் ஒரு பயம் ஏற்படும். இப்போ இந்த சூழ்நிலை அது அதுக்கு மட்டும் போகாதீங்க. யாரும் எதுவும் உங்களை பண்ண முடியாதுன்னு உறுதியாக இருங்க. யாரும் யாரையும் எதுவும் பண்ண முடியாதுங்க வாழ்க்கையில். நீங்கள் பண்ணால் அவங்க பண்ணும் பொழுது அப்புறம் நாம் திருப்பி பண்ணுவோன்னு அவங்களுக்கும் தெரியும் இல்லையா? நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. மற்றவங்க உங்களை பண்ணால் நீங்கள் திருப்பி பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அதனால் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பயப்படுறத, மனுஷங்களை மனுஷங்க பார்த்து பயப்படுறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. பிடிக்கலையா விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் வாழ்க்கையில் உத்தமமான வேலை. அதை விட்டுட்டு அவங்கள பார்த்து அவங்க வராங்களே அப்படின்ட்டு அவங்க கூடயும் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் பயப்படவும் செய்கிறீங்க. இது உங்களுக்கான முன்னேற்றத்திற்கு தடைப்பட்டு போயிடுங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா விட்டு விலகிடுங்க. அதுதான் ஒரு நல்ல மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பயப்படாதீங்க. அவங்க யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாது, உறுதியாக இருங்க. இது ஏன்னா இப்போ ஒரு மனசுக்குள்ளே ஒரு கவலையோ பயமோ ஏற்படுத்தி கொடுத்துரும். காரணம் என்னென்னா கேது அப்படி தான். கேது வந்து பகைவர்களை உங்களுக்கு இப்போ இப்போ கொஞ்சம் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே பகை நிறைய இருந்தாலும் புதுசு புதுசாக தேவையில்லாமல் எதிரிகள் உருவாகுவாங்க. நேற்று வரைக்கும் நல்லா பேசியிருப்பாங்க, திடீர்னு பார்த்தா நல்லா பேச மாட்டாங்க. என்னடா ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நேற்று உன்னை பார்த்தேன் ஆனால் நீ என்னை பார்க்கல அப்படின்வாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, அவங்க உங்களை சரியாக பார்த்துருக்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல, அவங்களா கோச்சிக்கிட்டு போவாங்க. அதெல்லாம் விட்டுருங்க, அவங்களா அப்புறம் திரும்பி வரக்குள்ளே பார்த்துக்கலாம். ராகு கொஞ்சம் மனசில் தைரியம் இல்லாமல் பண்ணி விட்டுருவார். அதனால் பயப்படாதீங்க, யாரும் பார்த்து பயப்படாதீங்க, யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. பொருளாதாரத்தை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, உடல் ஆரோக்கியத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. பழசை நினைக்காதீங்க. நடந்து வந்த பாதை இருந்ததாக இருக்கட்டுங்க, அந்த வழி இருக்க தான் செய்யும். தழும்பு ஏற்பட்டுடுச்சு பரவாயில்ல, மருந்து வந்து காலம் நமக்கு கொடுத்துரும், கடவுள் நமக்கு மருந்து போட்டுருவாருன்னு நினச்சிக்கோங்க. வருகாலம் உங்களுக்கான காலம், சிறப்பான காலம். அதை எப்படி பயன்படுத்தணும், எதை மாதிரி இனிமேனா புத்திசாலித்தனமாக இருக்கணும். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். ஏதாவது ஒரு வாய்ப்பு எப்படியாவது நமக்கு கிடைக்காதான்னு மட்டும் பார்த்துட்ருங்க. அந்த வாய்ப்பை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க.
அவ் அவ்வளோதான், வேறு ஒன்றும் வேணாம். அதை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு, பெருமாள் வழிபாடு இன்னும் சிறப்பு. இதெல்லாம் எங்கெல்லாம் போகிறீங்களோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து பண்ணணுமானா தொடர்ந்து பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் எப்பயாவது தான் பண்ண முடியும், எனக்கு அப்போ தான் டைம் கிடைக்கும், லீவு கிடையாதுன்னா எப்போ கிடைச்சாலும் பண்ணுங்கள். மனசில் சாமியை நினச்சிக்கோங்க, அவ்வளோதாங்க. மனசு தாங்க கோவில். மனசை சுத்தமாக வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த சாமியும் உங்களை பார்க்கணுன்னு தோணக்குள்ளே உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை எல்லாம் குறைச்சிக்கிட்டு உங்களை கூப்பிடுவார். அன்னைக்கு நீங்கள் போய் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது, விசேஷம், சிறப்பாக இருக்குங்க. ஒரு கோவிலுக்கு போகிறதுன்றது நாம் எடுக்கிற முடிவு கிடையாது. சாமி நம்மளை கூப்பிடுறதுக்கு அதற்கான வேலைகளை கடவுள் தான் செய்வார். அவங்க எடுக்கிற முடிவு தான், கடவுள் எடுக்கிற முடிவு தான். இன்றைக்கி ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம்னா அது நம்மளோடதே கிடையாதுங்க. கடவுள் அன்னைக்கு உங்களை கூப்பிடுறாருன்னு அர்த்தம். என்னை வந்து பார்த்துட்டு போ, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நீ வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அதனால் அன்னைக்கு கூப்பிடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. முடிஞ்சால் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது, சந்தோஷமாக இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சந்தோஷமான நாட்கள்ங்க. இறைவன் உங்கள் பக்கத்திலேயே இருக்கார். உங்களுக்கு எல்லாம் நல்லது செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. நீங்கள் அதை வாங்கிக்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிடுங்க.